2024 பொறுத்த வரைக்கும் கேரளால வந்து இது வரைக்கும் அவங்க ஓப்பனே பண்ணல. இந்த வருஷம் கண்டிப்பாக அவங்களுடைய அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவாங்கிறது உறுதியா நான் நம்புறேன். 20 தொகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதின்னு சொல்ல போனா 1, 2 பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து திருச்சூர். இந்த 2019 கிட்டத்தட்ட அவங்க 28% ஓட்டு பிஜேபி வாங்கினாங்க. இந்த தடவை திருப்பி சுரேஷ் கோபி அவர்கள் தான் நிக்கிறாரு. இந்த முறை மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் இருக்குது. இந்த முறை எல்லாருக்குமே தெரியும் பிஜேபி தான் மத்தியில ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு. 350 சீட்டா இல்ல 330 சீட்டா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் தான் ஓடி இருக்கே தவிர அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு கிடையாது. பிஜேபி ஜெயிக்காதுன்னு தெரிஞ்ச போதே 2019 ஓட்டு போட்டவங்க இந்த முறை அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 38ல இருந்து 42% வாக்குல வாங்கும்போது கண்டிப்பாக மும்முனை போட்டியில எளிதாக அவர் ஜெயிச்சு வந்துருவார். எந்த ஏரியால வந்து ஓட்டுகள் சரியா கிடைக்காதுன்னு ஃபீல் பண்றாங்களோ அந்த ஏரியாலாம் போயிட்டு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணி மிகப்பெரிய அளவுல ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது நியூஸ் எனக்கு தகவலும் எனக்கு வந்திருக்குது. ஒன்னு ஆட்டிங்கல், இன்னொன்னு ஆலப்புழா, இன்னொன்னு பட்டணம்திட்டா, பாலக்காடு, ஐந்தாவதா வயநாடு. இந்த 5 தொகுதிகளையும் பிஜேபி மிகப்பெரிய அளவுல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே லாஸ்ட் டைம் 2019 பிஜேபி 29% வாங்கியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்த காங்கிரஸ் வந்து 37% தான் வாங்கியிருந்தாங்க. வயநாட்டுல தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் நிற்கிறாரு. அவருக்கு ஆப்போசிட்டா பாஜகவுடைய கேரள மாநில தலைவர் சுரேந்திரன் அவர்கள் நிற்கிறார். வாங்கினதோடு சரி, அப்புறம் வயநாடு பக்கமே அவர் திரும்பவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால அங்க மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு அலை மிகப்பெரிய அளவுல திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த 5 தொகுதிகளில் 2 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து பாஜகவிற்கு இருக்கிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கேரளாவில் தற்போது வசித்து வரக்கூடிய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் திரு திரிகால வெங்கட் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளருக்கும் தேசியவாதிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
ஜி, நான் அறிமுகத்தில் நான் சொல்லியிருந்தேன் கேரளாவில் வசித்து வருகின்றேன்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா இப்போது கேரளாவில் தேர்தலானது நடந்து முடிந்திருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து சொல்லியிருந்தார், தென் மாநிலங்கள்ல பாஜகவோட வெற்றி பெறும் தொகுதியும் மற்றும் வாக்கு சதவிகிதமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களும் பேசியிருந்தார், கிட்டத்தட்ட 100 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு, அதாவது தென் மாநிலங்கள்ல மட்டுமே ஒரு குறிப்பிட்ட மாதிரி சொல்லியிருந்தார். செஞ்சுரி அடித்திருக்கிறார் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களோட பார்வை, கேரளாவில் பாஜகவின் வெற்றி எத்தனை தொகுதியாக அமைய போகிறது, உங்களோட பார்வை என்ன?
ஜி, 2024 பொறுத்த வரைக்கும் கேரளால வந்து இது வரைக்கும் அவங்க ஓப்பனே பண்ணல. இந்த வருஷம் கண்டிப்பாக அவங்களுடைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்கிறது உறுதியாக நான் நம்புறேன். கேரளாவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதி வந்து 20. இந்த முறை வந்து குறைந்தபட்சம் 2, அதிகபட்சம் 4 தொகுதிகள் வரை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா 20 தொகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதின்னு சொல்ல போனா 1, 2 பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து திருச்சூர். திருச்சூர்ல வந்து சுரேஷ் கோபி அவர்கள் தான் பிஜேபி சார்பா நிக்கிறாங்க. 2019 அவர் தான் நின்னாரு. இந்த 2019 கிட்டத்தட்ட அவங்க 28% ஓட்டு பிஜேபி வாங்கினாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து 31%, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து 40% 2019 வாங்கியிருந்தாங்க. இந்த தடவையும் திருப்பி சுரேஷ் கோபி அவர்கள் தான் நிற்கிறாரு. இந்த முறை மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்குது. போன முறை வந்து 2019 காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து இங்க உள்ள மக்களுக்கு இருந்துச்சு. அதனால அதை மீறி சுரேஷ் கோபி அவர்கள் வந்து 2019 28% ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை எல்லாருக்குமே தெரியும் பிஜேபி தான் மத்தியில ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம 350 சீட்டா இல்லை 330 சீட்டா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் தான் ஓடி இருக்கே தவிர அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு கிடையாது. மெஜாரிட்டி தேவையான எண்ணிக்கை வந்து 272. இவங்க 300க்கு மேல மினிமம் கண்டிப்பா கிராஸ் பண்ணிடுவாங்க. சில பேர் 330, சில பேர் 370 அப்படிலாம் சொல்றாங்க. என்னுடைய கணிப்பு 330ல இருந்து 350 பிஜேபி மட்டும் தனியாகவும், என்டிஏ கூட்டணி வந்து 370ல இருந்து 390க்குள்ள வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பு. அப்படி இருக்கும்பொழுது இந்த தடவை கேரளாலையும் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். திருச்சூர் ஏற்கனவே 28% வாங்கினவங்க பிஜேபி ஜெயிக்காதுன்னு தெரிஞ்ச போதே 2019 ஓட்டு போட்டவங்க இந்த முறை அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 38ல இருந்து 42% வாக்குல வாங்கும்போது கண்டிப்பாக மும்முனை போட்டியில எளிதாக அவர் ஜெயிச்சு வந்துடுவார். முதல் தொகுதி வந்து திருச்சூர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம். அந்த திருவனந்தபுரத்தை பார்த்தீங்கன்னா ஐடி மினிஸ்டர் ஸ்டேட் ஃபார் இது வந்து நிற்கிறாரு ராஜீவ் சந்திரசேகரன். அவருக்கு எதிராக வந்து ஐஎன்சியில வந்து சசி தரூர் அவர்கள் நிற்கிறாங்க. சசி தரூர் தான் கிட்டத்தட்ட எம்பியாவே இருந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது மட்டும் இல்லாம திரு ராஜீவ் சந்திரசேகரன் வந்து நிறைய இடங்களை போயிட்டு அவர் வந்து அவருடைய பிரசன்ஸை கொஞ்சம் காட்டியிருக்காரு. கொஞ்சம் நல்ல மக்கள்லாம் வந்து ரீச் ஆயிருக்காரு. அதனால வந்து சென்ற முறை எடுத்ததோட கண்டிப்பா கிடைக்கும். 2019 பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து 26% வாங்கியிருந்தாங்க. ஐஎன்சி அவங்க வந்து 41% வாங்கியிருந்தாங்க. சாரி, பிஜேபி 31%, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 41% வாங்கியிருந்தாங்க. சிபிஐ மூன்றாவது இடத்துல 26% தான் வாங்கியிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில 31%ங்கிறது போன தடவையே வந்ததுனால இந்த தடவை குறைஞ்சபட்சம் ஒரு 40% வரைக்கும் டச் பண்ண சான்சஸ் இருக்கு. அதனால இந்த தொகுதியும் ஷோர் ஷாட் தான், கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இன்னொன்று, ராஜீவ் சந்திரசேகரன் வந்து கிட்டத்தட்ட அன்கேப்ட் ஏரியாஸ், எந்த ஏரியால வந்து ஓட்டுகள் சரியா கிடைக்காதுன்னு ஃபீல் பண்றாங்களோ அந்த ஏரியாலாம் போயிட்டு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி மிகப்பெரிய அளவில் ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது நியூஸும் எனக்கு தகவலும் எனக்கு வந்திருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து ராஜீவ் சந்திரசேகரன் வந்து 40% மேல ஓட்டுகளை வாங்கி இந்த முறை கண்டிப்பாக எம்பி ஆவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்து மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு 4 தொகுதி 5 தொகுதிகளை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஆட்டிங்கல், ஒன்னொன்று ஆலப்புழா, இன்னொன்று பட்டணந்திட்டா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலக்காடு, ஐந்தாவதா வயநாடு. இந்த 5 தொகுதிகளையும் பிஜேபி மிகப்பெரிய அளவில் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 5 தொகுதிகளில் பத்தனம்திட்டால வந்து இவர் நிற்கிறாரு, ஆண்டனி வந்து அனில் ஆண்டனி, ஏகே ஆண்டனியுடைய பையன் அனில் ஆண்டனி அவர் நிற்கிறாரு. அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பட்டணத்திட்டால ஏற்கனவே லாஸ்ட் டைம் 2019லயே பிஜேபி 29% வாங்கியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்த காங்கிரஸ் வந்து 37% தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ எளிதா வந்து ஒரு 8% டிஃபரன்ஸ் தான் இருக்கு. இந்த தடவை அதுவும் நல்ல சான்சஸ் இருக்கு. ஆனா வந்து உறுதியா என்னால சொல்ல முடியல. முதல் 2 தொகுதிகள் சொன்னேன் பார்த்தீங்களா, திருச்சூர் அண்ட் திருவனந்தபுரம், அதுல கிடைக்கக்கூடிய வெற்றி மாதிரி இதுல கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா மிகப்பெரிய ஒரு ஃபைட் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் பிளேஸ் கண்டிப்பா வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரதுக்கும் வாய்ப்புகள் ஒரு 70% இருக்குது. அதனால அந்த தொகுதியும் மூணாவது தொகுதியா வச்சுக்கலாம். ஆனா 2 to 5ன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த 2 to 5ல 2 கன்ஃபார்ம். இது மூணாவது. நாலாவது பாத்தீங்கன்னா பாலக்காடு. பாலக்காடுல பாத்தீங்கன்னா 2019 ஒரு 21% வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை கண்டிப்பா ஒரு 32 வரைக்கும் வாங்குவாங்க. வாங்கும் பொழுது என்ன ஆகும்னா மும்முனை போட்டியில அங்கேயும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் ஆட்டிங்கல். ஆட்டிங்கல்ல வந்து சென்ற முறை 2019 பிஜேபி 25% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அங்கேயும் இந்த தடவை பாத்தீங்கன்னா ஒரு 33ல இருந்து 36% வாக்குகளை வாங்கி ஒரு மும்முனை போட்டியில ஒரு வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ள தொகுதியாக தான் அதையும் பார்க்கிறேன். இன்னொன்று வந்து ஆலப்புழால பாத்தீங்கன்னா சோபா சுரேந்திரன் சொல்லிட்டு பிஜேபி ஒரு தலைவி நிற்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபேமஸான லீடர் பிஜேபி கேரளால. அவங்க எக்ஸலன்ட் ஆரேட்டர், நல்ல திறமையான பேச்சாளர். அவங்க இந்த தடவை நிற்கிறனால ஆலப்புழால ஏற்கனவே 17% தான் வாக்குகள் 2019 வாங்கியிருந்தோம். ஆனா அவங்க மிகப்பெரிய அளவுல ஒரு போட்டியை கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சிறந்த பேச்சு வன்மை, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கிரவுண்ட் லெவலில் நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு, நல்ல ஒர்க்கு பண்ணக்கூடியவங்க, நல்ல ஆரேட்டர் அப்படிங்கிறனால கண்டிப்பா வந்து அந்த 17ல இருந்து அவங்க ஒரு 30 நோக்கி கண்டிப்பா போவாங்க. 30 கூட கிராஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தகவல் வருது. அப்படி 30 தாண்டி 32 33 வந்துட்டாங்கன்னா அங்கேயும் கண்டிப்பா பின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசியான தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா வயநாடு. வயநாட்டுல தான் திரு ராகுல் காந்தி அவர்கள் நிற்கிறாரு. அவருக்கு ஆப்போசிட்டா பாஜகவுடைய கேரள மாநில தலைவர் சுரேந்திரன் அவர்கள் நிற்கிறார். அங்க பாத்தீங்கன்னா கடுமையான போட்டி நிலவுது. போன தடவை பாத்தீங்கன்னா 2019 ராகுல் காந்தி வந்து 65% வாக்குகளை வாங்கியிருந்தாரு. வாங்கினதோடு சரி, அப்புறம் வயநாடு பக்கமே அவர் திரும்பவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால அங்க மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு அலை மிகப்பெரிய அளவுல திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு. அதனால அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி ஜெயிச்சா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு குட்டிக்கரணம் போட்டு தான் அவர் ஜெயிக்க வேண்டியிருக்கும். இங்க ஏத்தாப்புல பாத்தீங்கன்னா சிபிஐயும் பிஜேபி நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கேயும் மும்முனை போட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, ஸ்மிருதி இரானி எப்படி வந்து அமேத்தில வந்து ராகுல் காந்தியை தோக்கடிச்சாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சுரேந்திரன் அவர்கள் தோக்கடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு தகவல் வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 65% வாங்கினாலுமே இந்த தொகுதி பக்கமே வராதனால கிட்டத்தட்ட மிகப்பெரிய அதிருப்தியில மக்கள் இருக்காங்க. அதனால திருப்பி இந்த முறை அவர் தோல்வியை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வெற்றி பெற்றா கூட எளிதா போனது மாதிரி 65-60% வாங்க மாட்டாரு. ஒரு 40% வாங்கி தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் தோத்துருவாருன்னு பயத்துலதான் இப்ப அடுத்தது தெலுங்கானாலேயோ இல்லைன்னா வந்து உத்தரப்பிரதேசத்திலேயோ அவர் நிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வந்திருக்கிறதா சில தகவல் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் வயநாட்டுல அவரால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கிறது தான் காரணம். அதனால அந்த தொகுதியும் கூட பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள தொகுதியா இப்ப வந்து இருக்குது. ஸோ மொத்தம் உள்ள 7 தொகுதி, மிச்ச 13 தொகுதியெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சுத்தமா இல்லை. இந்த 7 தொகுதிகளில் 2 தொகுதிகள் உறுதியாக கிடைக்கும். ஒன்று வந்து திருச்சூர், ரெண்டாவது திருவனந்தபுரம். மீதி உள்ள 5 தொகுதிகள் பட்டணத்திட்டா, பாலக்காடு, ஆட்டிங்கல், ஆலப்புழா, வயநாடு. இந்த 5 தொகுதிகளில் 2 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ப்ராபபிலிட்டி வைஸ் இருக்குது. ஒரு லக்கு இருந்துச்சுன்னு அப்படின்னா 5வது தொகுதி கூட ஜெயிச்சு 2 முதல் 5 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கேரளத்தில் பாஜகவிற்கு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த்.